சூப்பர் சிஎம் அன்சிவிலைஸ்டுன்னு பேசியிருக்கக்கூடிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan நாடாளுமன்றத்தில் அவர் சொன்னது போல இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்றதுக்கு முன் வந்துச்சா, PM Shri திட்டத்துல கையெழுத்து போடுறதா ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சா, இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தேசிய கல்விக் கொள்கையை பத்திய தமிழ்நாட்டோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத தெளிவு செஞ்சு அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னு பல முறை சொல்லியும் கூட இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவையில மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அவையிலையும் சரி ஒட்டுமொத்த நாட்டிலையுமே மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கு. கடந்த மாதம் தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழியையும் ஏற்றுக்காத தமிழக அரசுக்கு நாங்க ஏன் நிதி தரணும், அவங்க தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழியையும் ஏற்கிற வரைக்கும் நிதி வழங்கப்படாது அப்படின்னு பகிரங்கமாவே தெரிவிச்சிருந்தாரு மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan. அந்த சமயத்துல ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களுமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எப்படி இப்படியெல்லாம் இவர் பேசலாம், இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிராக பேசுற மாதிரி இருக்கே, இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி கண்டனங்களை வலுக்கவே வச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலை இப்படி இருக்க அதோடவே சேர்த்து தொகுதி மறுவரையறை, நிதி பகிர்வுன்னு எல்லா பக்கமும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது குறித்து 234 தொகுதிகளையுமே கண்டன பொதுக்கூட்டங்களும் நடைபெற்றுச்சு. இந்த நிலையில இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடரோட ரெண்டாவது அமர்வு கூடியிருக்கக்கூடிய சூழல்ல தமிழச்சி தங்கபாண்டியன் பேசியிருக்க போது புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் கல்வி நிதியா, இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிரானதா இருக்கு, இத மத்திய அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் வராங்க, இத பாக்குறப்போ தமிழகத்தை பழிவாங்கிறது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்ததா பேசிய அமைச்சர் dharmendra pradhan தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்துல இந்தி திணிக்கப்படுவதா தமிழக அரசு தவறான ஒரு பரப்புரையை பரப்புறாங்க, தமிழக மாணவர்களை திமுக அரசு வஞ்சிக்குதுன்னு மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து மார்ச் 15ஆம் தேதியே PM Shri திட்டத்துக்கு கையெழுத்து போட தமிழக அரசு முன் வந்ததாகவும் அதை யாரோ சொல்றதை கேட்டுட்டு தான் மாத்தி விட்டதா சொல்லி யார் அந்த சூப்பர் சிஎம் அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அது மட்டும் இல்லாம தமிழக எம்பிகள் எல்லாம் அன்டெமோக்ராட்டிக், அன்சிவிலைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது நாடாளுமன்றத்துல கடுமையான எதிர்ப்பை கிளப்பி இருந்துச்சு. இந்த நிலையில நாடாளுமன்ற எம்பி கனிமொழி உடனடியா எழுந்து தர்மேந்திர பிரதானுடைய பேச்சுக்கு மறுப்பு தெரிவிச்சு பேசியதுமே அவரோட பேச்சுக்கு சாரி சொல்லியதோட அவர் பேசின பேச்சை பின்வாங்குவதாகவும் சொல்லியிருந்தாரு.
இந்த சூழல்ல மக்களவையில கடும் அமளி ஏற்பட்டதை அடுத்து அவை ஒத்திவைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய இந்த பேச்சுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இது குறித்து முதல்வர் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல வெளியிட்டிருந்த பதிவில் கூறியிருந்ததாவது, தன்னை மன்னர்னு எண்ணிக்கிட்டு ஆணவத்தோட பேசக்கூடிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேணும். தமிழ்நாட்டுல நிதியை தராம ஏமாற்றக்கூடிய நீங்க தமிழ்நாட்டு எம்பிகளை பார்த்து அநாகரிகமானவங்க அப்படின்னு சொல்றதா தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துறீங்க. பிரதமர் நரேந்திர மோடி இதையெல்லாம் ஏற்கிறாரா? தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கையை தமிழக அரசு அனுப்பிய PM Shri MOU முற்றிலுமா நிராகரிச்சு விட்டுச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறது நீங்க தானே. பிரதமர் அவர்களே, நாங்க மக்களுடைய எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம். உங்களை போல நாக்பூரோட சொற்களுக்கு கட்டுப்பட்டு இல்லை. நாங்க உங்க திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை. அப்படி முன்வராத என்ன யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்களுக்குரிய நிதியை எங்க கிட்ட இருந்து வசூல் செஞ்ச வரிய விடுவிக்க முடியுமா முடியாதான்றதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு நேரடியாவே எச்சரிக்கை விட்டிருந்தாரு. அந்த பதிவோடவே dharmendra pradhan முதலமைச்சருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தையுமே வெளியிட்டிருக்காரு. அந்த கடிதத்துல ஆறாவது பாயிண்டா, I was happy to note when the state of Tamil Nadu gave an undertaking date 15/3/2024, indicating their willingness to sign the PM Shri MOU in the academic year 2024 to 2025. After receiving the undertaking, a draft MOU was sent by the Department of School Education Literacy to Tamil Nadu. However, I was surprised to see that the state responded with a modified MOU vide letter dated 6/7/2024, wherein key paragraph referring to the implementation of National Education Policy 2020 in entirety has been dropped. அதாவது 2024 மார்ச் 15ஆம் தேதியன்று தமிழ்நாடு அரசு PM Shri திட்டத்தை ஏற்றுக்கிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட இசைவு தெரிவிச்சிருக்கு. அது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. அதோட அடிப்படையில நாங்க எங்க கல்வித்துறையில இருந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒப்பந்தம் அனுப்பியிருக்கோம். அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு அனுப்பாம தமிழக அரசு அந்த ஒப்பந்தத்தை மாற்றம் பண்ணி எங்களுக்கு அனுப்பி இருந்துச்சு. அந்த மாற்றப்பட்ட ஒப்பந்தத்துல தமிழ்நாடு அரசு தேசிய கல்வி கொள்கையை அமல்படுத்தக்கூடிய தொடர்பான எல்லா பாயிண்ட்ஸையுமே முழுமையா விட்டுட்டு தேசிய கல்வி கொள்கை இல்லாத PM Shri திட்டத்தை ஏற்றுக்கொள்றதா கடிதம் அனுப்பியது எங்களுக்கு அதிர்ச்சி அளிச்சிருக்குன்னு சொல்லி அவரே குறிப்பிட்டிருக்காரு. அந்த கடிதத்திலேயே ஏழாவது பாயிண்டா, Just as the state is implementing Samagra Shiksha scheme that is aligned with the NEP 2020, it would be appropriate that the state comes forward to implement and showcase all the initiatives of NEP 2020 under PM Shri scheme in order to develop government schools of the state of exemplar schools to facilitate best school education service. அதாவது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையோட தரத்தை உயர்த்துறதுக்கு தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு வற்புறுத்துறது தாமோதர பிரதான் தான். மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணிக்கிறதாகவோ இல்ல புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல தேசிய கல்விக் கொள்கையை அக்செப்ட் பண்ணி சைன் போடுறதுக்கு தமிழக அரசு இசைவு தெரிவிக்கல அப்படின்னு தெளிவா இருக்கு அப்படின்னு dharmendra pradhan தான் அன்னைக்கே கடிதத்துல சொல்லியிருக்காரு. அதை இன்னைக்கு முதல்வர் தன்னோட பதிவு மூலமா அம்பலப்படுத்தியிருக்காரு. ஒருவேளை நாடாளுமன்றத்துல இந்த விஷயம் வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் உடனடியாவே மன்னிப்பு கேட்கிற மாதிரியான ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காரோ dharmendra pradhan அப்படின்ற கேள்வி அரசியல் விமர்சகர்கள் மத்தியில எழுந்துட்டு வருது. இது குறிச்ச உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.